ஓம் நமோ நாராயணா. கல்லை மட்டும் கண்டால் கடவுள் கிடையாது. ஏய் இங்க வா, என்னடா ஒரே பக்திமயமா இருக்க, என்ன விஷயம்? அண்ணே, உனக்கு தெரியாதா வைகுண்ட ஏகாதசி வரப்போகுது, சொர்க்கவாசல் திறக்க போறாங்கன்னு தெரியும்ல? ஏ வைகுண்ட ஏகாதசி ஸ்ரீரங்கத்தை ரொம்ப விசேஷமா இருக்கும்டா இங்க விட. ஆமாண்ணே, நம்மளால ஸ்ரீரங்கம் கோயில் வரைக்கும் போயிட்டு டெய்லி சாமி கும்பிட முடியாது இல்லைண்ணே, அதான் நம்ம பெருமாள் கோயில கும்பிட்டுட்டு இருக்கேன். ஏய் சூப்பர்டா, நீ வைகுண்ட ஏகாதசிக்கு கோயிலுக்கு போகணும்னு நினைக்கிறது ரொம்ப விசேஷம்டா, சூப்பர்டா. ஆனா அதையும் தாண்டி டெய்லியும் காலையில ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோயில்ல நாலுல இருந்து நாலரை மணிக்கு விஸ்வரூப தரிசனம் நடக்கும்டா. அதுவும் வெள்ளிக்கிழமையில போனா ரொம்பவே விசேஷமா இருக்கும். முடிஞ்சா வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை போயிட்டு வா, இன்னும் நிறைய நல்லதே நடக்கும். அட ஏன்னு நீ வேற, வைகுண்ட ஏகாதசிக்கு நம்ம ஸ்ரீரங்கத்துக்கு போறதுக்கே கஷ்டமா இருக்கு. இதுல நீ வார வாரம் வெள்ளிக்கிழமை வந்துட்டு டெய்லி காலையில அது நாலு மணிக்கு சாமியை பார்க்கணும்னு சொல்ற. அதெல்லாம் நம்மளால இங்க இருந்து டிராவல் பண்ணி போய் சாத்தியமா சொல்லு நீ? டேய் பேசாம இப்பதான் உங்களுக்கு ஒரு செட்டில்மெண்ட் வருதுன்னு சொன்னீங்களா, அதை வச்சு ஸ்ரீரங்கம் பக்கத்துல ஒரு இடமோ வீடோ அப்பார்ட்மெண்ட்ல ஒரு பிளாட்டோ வாங்கி போட்டு வேண்டியது தானே. ஐயோ அண்ணன் அவசரப்பட்டுக்காத, ஸ்ரீரங்கத்தை சுத்தி எல்லாம் அடிமனை பிரச்சனை இருக்குன்னு ஃபுல்லா கோயிலோட இடம் தான். ஒரு கிலோமீட்டர் ஒன்றரை கிலோமீட்டர் குறையாம ஸ்ரீரங்கம் கோயிலை சுத்தி கிட்டத்தட்ட எல்லாமே அடிமனை பிரச்சனை, பட்டாவே கிடையாது. அவசரப்பட்டு யார்ட்டையா வாங்கி மாட்டிக்காதானே. அடிமனை பிரச்சனை இருக்கிறதெல்லாம் உண்மைதான்டா. ஆனா நீ இன்னைக்கு ஒரு வீடியோ ஒண்ணு போட்டிருக்காங்க பாரு, நம்ம M V Builders and Promoters engineer Manikandan sir. நீ அந்த வீடியோவை போய் பாரு. அந்த பிளாட்டை வீடை பார்க்கும் போதே அப்படி இருக்குடா, அட்டகாசமா பண்ணியிருக்காங்க. அந்த வீடியோவை பாத்தீங்கன்னா நீயே போய் வாங்கிடுவ. அடிமனை இல்லடா, எந்த பிரச்சனையும் கிடையாதான், பட்டாலாம் கிடைக்குதான். என்னன்னு போய் பார்த்துட்டு உடனே முடிக்கவே வழியை பாரு. அப்படியானே, இதோ உடனே போவேன். எங்க அம்மாக்கு மட்டும் ஸ்ரீரங்கம் பக்கத்துல நான் வீடு வாங்குவேன்னு தெரிஞ்சா அவ்வளவுதான், வானத்துக்கு பூமிக்கும் குதிக்கும்னே. இதோ கிளம்பிட்டேன். Hi viewers, welcome back to our YouTube channel M V Builders and Promoters. நான் உங்க இன்ஜினியர் மணிகண்டன் பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, திருச்சியில் ஸ்ரீரங்கத்தில் ஒரு எக்ஸலண்டான ஃப்ளாட்டு விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த ஃப்ளாட்டை பொறுத்த வரைக்கும் இவங்க அந்த அப்பார்ட்மெண்ட்டுக்குள்ள மாடல் ஹவுஸாக பண்ணப்பட்ட ஒரு ஃப்ளாட்டு தான். அந்த ஃப்ளாட்டோட வீடியோவை தான் நீங்கள் பேக்ரவுண்டில் பார்த்துட்டு இருக்கீங்க. ஃப்ளாட்டை பொறுத்த வரைக்கும் எக்ஸலண்டாக சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ள ஃபர்னிச்சர் வந்து ஏசி முதற்கொண்டு பெட்டு எல்லாமே போட்டு பக்காவாக உங்கள் கையில் கொடுக்குறாங்க. இந்த இடம் அமைஞ்சிருக்குது நம்ம ஸ்ரீரங்கம் ராஜகோபுரத்துக்கு ரொம்பவே பக்கம். கரெக்டாக உங்களுக்கு அதிகபட்சம் ஒன்றரை கிலோமீட்டர் தூரம் தாங்க வரும். நீங்கள் நடந்து போகிற தூரத்தையும் இருக்கும். வாகிஷா ஸ்கூல்லேருந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் முன்னாடியே வந்துருங்க.
இந்த ஃப்ளாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த ஃப்ளாட்டு Readh to Occupy தான். நீங்கள் இமீடியட்டாக கூட பொசஷன் பண்ணிக்கலாம். அஃப்கோர்ஸ் ஸ்ரீரங்கத்தை சுற்றி எல்லா இடத்துலையும் அடிமனை பிரச்சனை, பட்டா பிரச்சனை இருக்குதான், போயிட்டு தான் இருக்குது. ஆனால் இந்த இடத்துல உங்களுக்கு லீகல் கிறிஸ்டல் கிளியராக இருக்குங்க. பேப்பர்ஸ் எல்லாம் ப்ராப்பராக இருக்குது. உங்கள் நேமுக்கு பட்டா கூட வரும். அண்டு அப்பார்ட்மெண்ட்டில் ஃப்ளாட்டுன்னு நினைக்கும் போதே நீங்கள் யூடிஎஸை பற்றி யோசிப்பீங்க. கண்டிப்பாக UDS fifty percentage போட்டிருக்காங்க. ஸோ உங்களுக்கு இடத்தோட வேல்யூ ரொம்பவே ஒர்த்து. ரேட்டை கேட்டிங்கன்னா அசந்துருவீங்க, அவ்வளோ ரேட்டு கம்மியாக தான் போட்டிருக்கோம். ஏன்னா அந்த இடத்துல நம்ம பண்ணிட்டு இருக்க ப்ராஜெக்ட் பக்கத்துலேயே சிக்ஸ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் எல்லாருமே ஸ்கொயர் ஃபீட் ரேட்டு போட்டிருக்கும் போது நம்ம அதை விட கம்மியாக தான் போட்டிருக்கோம். நீங்கள் எடுக்கும்போதே ப்ராஃபிட்டில் தான் எடுப்பீங்க. ஒரு வாட்டி வந்து பாருங்க, பார்த்தா உங்களுக்கே புரியும். இது சாதாரண ஒரு யூனிட் கிடையாதுங்க. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு பிளாக் நம்ம இரநூறு ஃப்ளாட்டுக்கு மேலே பண்ணக்கூடிய இடத்துல அமைஞ்சிருக்கக்கூடிய மாடல் ஹவுஸ் தான் இது. கிரவுண்ட் ஃப்ளோர் அமைஞ்சிருக்கு. கிரவுண்ட் ஃப்ளோரே ஆல்மோஸ்ட் உங்களுக்கு தௌசண்ட் ஃபோர் ஃபிஃப்டி ஸ்கொயர் ஃபீட்டாக அமைஞ்ச த்ரீ பெட்ரூம்ல இருக்க ஃப்ளாட்டு தான் இந்த ஃப்ளாட்டு. இந்த ஃப்ளாட்டை நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிய ஏன் நம்பருக்கு கால் பண்ணுங்க. நம்ம ஃப்ளாட்டை பார்ப்போம். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஃபைனல் பண்ணிக்கலாம். Thank you. Next வீடியோவில் பார்ப்போம்.